எல்லார்க்கும் நம் இயேசு சிறந்தவரே, எல்லார்க்கும் நல்லவரே.
எல்லார்க்கும் நம் இயேசு சிறந்தவரே, எல்லார்க்கும் நல்லவரே.
சர்வலோகாதிபா நமஸ்காரம், சர்வ சிருஷ்டிகனே நமஸ்காரம். சர்வலோகாதிபா நமஸ்காரம், சர்வ சிருஷ்டிகனே நமஸ்காரம். தரைக்கடல் உயிர்வான் சகலமும் படைத்த, தரைக்கடல் உயிர்வான் சகலமும் படைத்த தயபர பிதாவே நமஸ்காரம். தயபர பிதாவே நமஸ்காரம். சர்வலோகாதிபா நமஸ்காரம், சர்வ சிருஷ்டிகனே நமஸ்காரம். திருவவதாரா நமஸ்காரம், ஜகத் ரட்சகனே நமஸ்காரம். திருவவதாரா நமஸ்காரம், ஜகத் ரட்சகனே நமஸ்காரம். தரணியில் மானுட உயிரடைந்தோங்க, தரணியில் மானுட உயிரடைந்தோங்க கருவினில் மாண்டோய் நமஸ்காரம். கருவினில் மாண்டோய் நமஸ்காரம். சர்வலோகாதிபா நமஸ்காரம், சர்வ சிருஷ்டிகனே நமஸ்காரம்.
பரிசுத்த ஆவி நமஸ்காரம். பரமசத்குருவே நமஸ்காரம். பரிசுத்த ஆவியே நமஸ்காரம். பரமசத்குருவே நமஸ்காரம். அருமையாய் அடியார் அகத்தினில் வசிக்கும், அருமையாய் அடியார் அகத்தினில் வசிக்கும் அரிய சித்தே சதா நமஸ்காரம். அரிய சித்தே சதா நமஸ்காரம். சர்வலோகாதிபா நமஸ்காரம். சர்வ சிருஷ்டிகனே நமஸ்காரம். சர்வலோகாதிபா நமஸ்காரம். சர்வ சிருஷ்டிகனே நமஸ்காரம்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏசாயா அறுபத்தி ஆறு ஒன்பதில் ஆண்டவர் இவ்விதமாய் சொல்லுகிறார். ஏசாயா அறுபத்தி ஆறு ஒன்பது, பெற பண்ணுகிறவராகிய நான் பெறச் செய்யாமல் இருப்பேனோ என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரசவிக்க பண்ணுகிறவராகிய நான் பிரசவத்தை தடுப்பேனோ என்று உன் தேவன் சொல்லுகிறார். அநேக பிள்ளைகள் குழந்தை பாக்கியம் என்னும் ஆசீர்வாதத்திற்காக காத்திருக்கிறீர்கள். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், பெற பண்ணுகிறவராகிய நான் பெறச் செய்யாமல் இருப்பேனோ, பிரசவிக்க பண்ணுகிறவராகிய நான் பிரசவத்தை தடுப்பேனோ என்று சொல்லி ஆண்டவர் இவ்வளவு ஆறுதலான வசனத்தை நமக்கு கொடுக்கிறார். எங்களுக்கு ஆண்டவர் நான்கு ஆண்டுகளுக்கு மேலாக நாங்கள் காத்திருந்த பின்பு ஒரு ஆண் குழந்தையை கொடுத்து ஆசீர்வதித்தார். ஆகவே இந்த பாக்கியத்தை பெற காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு, தம்பதியினருக்கு நாங்கள் ஜெபிக்கும் பொழுதெல்லாம் ஆண்டவர் மனம் இறங்குகிறார். பல பல ஆண்டுகளுக்கு முன்பதாக என்னுடைய கல்லூரியிலே லேப் அசிஸ்டண்ட்டாக வேலை பார்த்த ஒரு அன்பு மகள், அவள் இந்த ஆசீர்வாதத்திற்கை காத்திருந்தாள். ஒரு நாளிலே லேபெல்லாம் முடிந்து மாணவ செல்வங்கள் சென்று விட்ட பின்பு அவள் கண்ணீரோடு தன்னுடைய அனுபவத்தை என்னிடத்தில் சொன்னாள். அவள் சொன்னாள், ஐயா, வார்த்தையாலே நீ கொன்றுவாங்க போலயே, அவ்வளவு நிந்தையான பேச்சை கேட்கிறேன் என்று. நான் ஜெபித்தேன். ஆண்டவர் மனம் இறங்கினார். ஒரு காரியத்தை அவளுக்கு சொன்னார். அவளுக்கு நான் மனம் இறங்குவேன், சீக்கிரத்திலே அவளுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுப்பேன்னு சொன்னார். எட்டு மாசத்துல கருத்தரித்து அதன் பின்பு அவள் குழந்தை பாக்கியத்தை பெறும்படி ஆண்டவர் கிருபை செய்தார். இதே போல் நான் ஏராளம் சாட்சிகளை சொல்லிக் கொண்டிருக்கவே சொல்லிக்கொண்டே இருக்க முடியும். சமீபத்தில் கூட என்னுடைய உறவினரான ஒரு ச ஒருத்தர், ஒரு ஐயாவுடைய மகள், அவள் இந்த குழந்தை பாக்கியம் ஆசீர்வாதத்திற்காக காத்திருந்தாள்.
அவளுக்காக ஜெபித்த பொழுது சீக்கிரத்திலே மனம் இறங்குவேன், அவளுக்கு குழந்தை கொடுப்பேன் என்ற ஒரு வாக்கு கொடுத்தார். ஒரு நாளிலே அவர்களிடத்திலிருந்து தொலைபேசியிலே ஒரு ஃபோன் வந்தது. நான் என் மனைவியிடம் சொன்னேன், அந்த மகள் கன்சீவ் ஆயிட்டா, அந்த விஷயத்தை சொல்கிறதுக்கு தான் அந்த ஐயா பேசுகிறாங்கன்னு சொன்னேன். அதே விதமாய் அவள் கருத்தரித்து விட்டாள் என்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தியை அன்று டெலிஃபோன் மூலமாக என்னோடு பேசினார்கள். ஆண்டவருடைய உந்துதலினாக, பரிசுத்தாவியானவர் கொடுத்த உந்துதலினால அந்த டெலிஃபோன் அழைப்பு, அந்த நற்செய்தி அவர்கள் சொல்லும் அழைப்பு தான் என்பதை நான் திட்டமும் தெளிவுமா என்னுடைய மனைவியிடத்திலே சொன்னேன். அதே போல அவள் கருத்தரித்து அதன் பின்பு அவள் அழகிய ஒரு பெண் குழந்தைக்கு இன்று தாயாக இருக்கிறாள். ஆண்டவர் மனம் இறங்குகிறவர். குழந்தை பாக்கியன் ஆசீர்வாதத்திற்கு காத்து நிற்கிற பிள்ளைகளுக்கு அவர் மனம் இறங்குகிறார். பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கற்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன் என்று வேதம் சொல்கிறது. பல ஆண்டுகளுக்கு முன்பதாக என்னுடைய வீட்டில் கூட எங்கள் உறவினரில் ஒரு ஐயாவுடைய மகன், மகள், மருமகள் இருவரும் இந்த ஆசீர்வாதத்திற்கு காத்திருந்தார்கள். அன்றும் கூட ஆண்டவர் எனக்கு பரிசுத்தாவியானவர் மூலமாக ஒரு ஏவுதலை சொல்லி நான் அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதினேன். ஆண்டவர் நீர் அவர் நீங்கள் அவங்களுக்கு செய்த உபகாரங்களை நினைவு கூறுகிறார் மாமா, ஆகவே உங்கள் மகளும் மருமகளும் தொடர்ந்து கன்சீவ் ஆகி குழந்தை பாக்கியத்தை பெறுவாங்க. ரெண்டு பேருக்கும் அழகிய பெண் குழந்தை இருக்கிறது. அவருடைய மருமகள் மீண்டும் கன்சீவ் ஆகியிருக்கிறார். ஆண்டவர் வந்து மனம் இறங்குகிற ஆண்டவர். அவர் சொல்லுகிறார், பெற பண்ணுகிறவராகிய நான் பெறச் செய்யாமல் இருப்பேனோ, பிரசவிக்க பண்ணுகிறவராகிய நான் பிரசவத்தை தடுப்பேனோ என்று சொல்லுகிறார். ஒருவேளை நீங்களும் அந்த ஆசீர்வாதத்திற்காக காத்து நிற்கலாம். ஆண்டவர் கட்டாயம் உங்களுக்கு மனம் இறங்குவார். இன்னும் ஓர் ஆண்டுக்குள் உங்களுடைய கரங்களிலே ஒரு அற்புத குழந்தை இருக்கும்படி செய்வார். அவர் நமக்கு மனம் இறங்குகிற ஆண்டவர், நம்முடைய மன விருப்பங்களையும் வாஞ்சையிலே நிறைவேற்றுகிற நல்ல தகப்பன். இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ள தேவன். அன்று அவர் ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் மனம் இறங்கி ஈசாக்கை கொடுத்தார். ஈசாக்குக்கும் ரெபேக்காளுக்கும் மனம் இறங்கி ஏசாவையும் யாக்கோபையும் கொடுத்தார். அவர் சகரியா எலிசபெத் தம்பதியினருக்கு மனமிறங்கி யோவான் ஸ்நானனை கொடுத்தார். மனோவா தம்பதியினருக்கு மனமிறங்கி சிம்சோனை கொடுத்தார். அவர் அன்னாளுக்கு எல்கானாவுக்கு மனம் இறங்கி சாமுவேலை கொடுத்தார். அதே ஆண்டவர் உங்களுக்கும் குழந்தை பாக்கியத்தை கொடுப்பார். உங்கள் விசுவாசத்தை விட்டு விடாதீருங்கள், உங்கள் தைரியத்தை விட்டு விடாதீருங்கள். உங்கள் விசுவாசத்தின் நீங்கள் விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். நாம் ஜெபிக்கலாமா? அன்புள்ள பரம தகப்பனே, குழந்தை பாக்கியன் ஆசீர்வாதத்திற்காக காத்திருந்து ஜெபிக்கிற அந்த தேவ பிள்ளைகளுக்காக, தம்பதியினருக்காக உம்முடைய சமூகத்திலே நான் மன வேதனையோடு வருகிறேன் அப்பா. எத்தனை நிந்தையான பேச்சு, எத்தனை வேதனை உள்ளத்திலே, உடைந்து போன உள்ளத்தோடு உம்முடைய சமூகத்திலே காணப்படுகிறார்கள் அல்லவா. அவர்களுக்கு மனம் இறங்கும். நெடுங்காலம் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று சொன்னீரே. உம்முடைய பிள்ளைகள் காத்திருந்து காத்திருந்து இளைத்து போனார்கள். அவள் விரும்புகிற நன்மைகளை, ஜீவ விருட்சம் போல நன்மைகளை, குழந்தை பாக்கியத்தை அவர்களுக்கு அருளி செய்தருளும். என்னோடு சேர்ந்து விசுவாசத்தோடு ஜெபிக்கிற தம்பதியினருக்காக உம்முடைய சமூகத்திலே வருகிறேன். இன்னும் ஓர் ஆண்டுகளுக்குள், ஓர் ஆண்டுக்குள், இன்னும் ஓர் ஆண்டுக்குள் அற்புத குழந்தையை அவர்கள் அணைத்துக் கொள்ளும்படி செய்தருளும். அதே போல குழந்தை பாக்கியத்தை எதிர்நோக்கி இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். சுக பிரசவத்திலே ஏற்ற வேளையிலே ஆரோக்கியமான அழகிய குழந்தை அவர்களுக்கு கொடுத்து அவர்களை ஆசீர்வதியும். நீர் அப்படி செய்கிற கிருபைகளுக்காய் நன்றி. சகல துதியையும் கனத்தையும் மகிமையும் வல்லமையும் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென்.
எல்லார்க்கும் நம் இயேசு சிறந்தவரே, எல்லார்க்கும் நல்லவரே.
எல்லார்க்கும் நம் இயேசு சிறந்தவரே, எல்லார்க்கும் நல்லவரே.